மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறையில் மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஏராளமான திமுகவினர் பங்கேற்பு. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்றது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணித்து வருவதாகவும், இதேபோன்று மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களில் தமிழகத்திற்கு தேவையான நிதி ஒதுக்காமல் புறக்கணித்து வருவதாக கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் சமமாக நிதி நிலைப்பாட்டை ஏற்படுத்தி உரிய நிதி ஒதுக்கிட வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தொடர்ந்து பந்து பேர் வந்துட்டு இருந்தாரு, ஷோ நடத்தினாரு, பல வித்தையும் போட்டு கழட்டினாரு. ஒரே ஒரு சீட்டு பிடிக்க முடியல. பல கூட்டணி அவர் ரெடி பண்ணிக்கிட்டாரு, பல வகையில பொய்ய பேசினாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அறிவர்த்த உள்ளவர்கள். அறிவு நம்ம என்ன தீண்டத்தகாதவர்களா? நம்மளை வச்சுதான் மத்திய அரசே இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்காங்க. நாலே மாநிலம் வருமானம் கொடுக்க கூடிய மாநிலம் நாலே மாநிலம். ஒண்ணு தமிழ்நாடு, ரெண்டாவது கர்நாடகா, மூணாவது மகாராஷ்டிரா, நாலாவது எந்த நாடு? மோடி குஜராத். இந்த நாலே மாநிலத்துல இருந்து வர்ற வருமானத்தை மட்டும் வச்சு வேற எந்த வருமானமும் எந்த மாநிலத்திலும் கிடையாது. மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஏன்னா அவங்க இருந்தா போதும், அவங்க ஆண்டுக்கலாம், பாக்கி பேரெல்லாம் வேஸ்ட். அவங்க முடிவு பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் வேஸ்டா? அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டாமா? கொடுத்த பாடம் பத்தாதா? ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியலையே. அந்த மாதிரி உருவாக்கி காமிச்சவன்.